கடவுள் கட்டளை என்று ஒன்று இருக்கிறது. தொடக்க நூல் 2:17 படி கடவுள் என்ன சொல்கிறார் என்றால், அனைவரும் என் குடும்பத்தில் வந்து சேர வேண்டும். CCC 1 அதுதான் சொல்கிறது. திருச்சபை மறைக்கல்வி 1 ஒன்னாவது கோட்பாடு என்ன சொல்கிறது என்றால், கடவுள் நம்மெல்லாம் ஒரு குடும்பத்தில் வந்து சேர வேண்டும் என்று அழைக்கிறார். அதே அழைப்பு தான் ஆதாம் ஏவாளுக்கும் கொடுத்தார். தொடக்க நூல் 2:17 பார்க்கிறோம். அப்ப நீ என்னைக்கு சாவு தரும் கனியை புசிக்கிறாயோ அன்றே நீ என் குடும்பத்திலிருந்து வெளியேறியவர் என்று கருதப்படுவாய், அதுவே உனக்கு சாவு என்று சொல்கிறார். அந்த குடும்பத்திலிருந்து வெளியேறிவிட்டால் நமக்கு கிடைக்க இருப்பது சாவு, குடும்பத்தில் சேர்ந்து விட்டால் நமக்கு கிடைக்க இருப்பது வாழ்வு அப்படின்னு அங்க அது பொருள்படும் விதத்தில் நீ இதிலிருந்து புசிக்கும் நாளில் சாகவே சாவா என்று சொல்லுகிறார். அதனால் இதிலிருந்து புசிக்க கூடாது என்று ஒரு கட்டளை கொடுத்தார். அப்ப அந்த சாவு தரும் கனி என்றால் என்ன என்றால், இதுதான் சாவு தரும் கனி. மனித கட்டளைகளை கோட்பாடுகளாக நம்புவது. ஒருவர் மனித கட்டளைகளை கோட்பாடுகளாக நம்பிவிட்டால் அவனுக்கு கிடைக்க இருப்பது சாவு. இப்படி பார்க்கிறது தான் என்ன பார்க்கிறோம் என்றால், ரோமர் 8:6 வாசால் ஊனியல் மனநிலை கொண்டிருப்போருக்கு வருவது சாவே. பாருங்க, சாவு கடவுள் எவ்வளவு கொடூரமானவர்னு பாருங்க. அல்லது பவுல் அடியார், நீங்க கடவுளுடைய வார்த்தை நிறுத்திவிட்டா கடவுள் கொடூரமானவர். இது கடவுளுடைய வார்த்தை இல்ல, பவுல் அடியார் எழுதிய வார்த்தை அப்படின்னு நம்புனீங்கன்னா பவுல் அடியார் கொடூரமானவர். என்ன கொடூரம்? ஒரு ஊனியல்பு நாட்டம் சாவு தருமா? ஒரு ஊனியல்பு நாட்டம் உள்ளதுக்காக ஒருவர் தண்டிக்கப்பட வேண்டுமா அப்படிங்கிறத அங்க உள்ள கேள்விக்குறி. அது அவ்வளவு பெரிய தவறா அப்படின்னு எல்லோரும் நினைக்க வேண்டும், யோசிக்க வேண்டும். அப்ப அந்த வசனத்துடைய அடுத்த பகுதியை வாசிக்கிறேன். என்னவென்றால், ஆவிக்குரிய மனநிலை கொண்டிருப்போருக்கு வருவது வாழ்வும் அமைதியும் ஆகும். இப்ப ஆவிக்குரிய மனநிலைன்னா என்ன? ஊனியல் மனநிலைன்னா என்ன? ஊனியல் மனநிலை என்பது அதாவது இந்த மனித சட்டம் காப்பாற்றப்பட வேண்டும் என்பதற்காக என்னெல்லாம் முயற்சி எடுக்கிறோமோ அதெல்லாம் ஊனியல் மனநிலை. அப்ப அந்த முயற்சி எடுப்பதுதான் இறை வார்த்தையை கடைபிடிக்கும் செயல் என்று உலகம் நம்பிக்கொண்டிருக்கிறது. அதனால் இந்த இடம் அவங்களுக்கு புரியாது. என்னடா ஊனியல் மனநிலை வந்து அவ்வளோ பெரிய தவறா, சாவு தருமா? பாருங்க, அடுத்தடுத்த வார்த்தையில இன்னும் கொடூரமா இருக்கும்.
மேலோட்டமா யோசிக்காம போய் வாசிச்சிருப்பீங்க. அதுக்கு முன்பு யோசிச்சு பாருங்கள். 7 வாசிக்கிறேன். ஏனெனில் ஊனியல் மனநிலை கடவுளுக்கு பகையானது. அது என்ன? அது எப்படி கடவுளை போய் பகைச்சிக்கிற செயலா மாறும்? இப்படி யோசிக்கணும். ஊனியல் மனநிலை கடவுள் பகையானது பவுலடியார் சொல்லிட்டாரு. ஆனா அது எப்படி யாருக்கு தெரியும்? எப்படின்னா வேற ஒண்ணும் இல்லை, சிலுவை நற்செய்தி அடிப்படையில் இதற்கு விளக்கம் தர முடியும். இந்த வளமை நற்செய்தி நம்பிக்கொண்டு இந்த 1,00,000 சபைகள் இருக்கிறது அல்லவா, அவர்களுக்கு இதற்கெல்லாம் விளக்கம் தர முடியாது. குறிப்பா மார்ட்டின் லூத்தர்லாம் 95 thesis எழுதினவர். இதை போய் சொன்னோம்னா அந்த திருமுகம்லாம் அது வந்து இறை வார்த்தையில பார்க்காதீங்க, விட்டுருங்கம்பாங்க. எதுக்கெல்லாம் விளக்கம் தர முடியாது, உடனே அதெல்லாம் எடுக்காதீங்கம்பாங்க. அப்படிதான் இதுல நம்ம கத்தோலிக்க இதுல திருவிவிலியத்தில் ஒரு பகுதி இருக்கிறது. அந்த பகுதி அவர்கள் திருவிவிலியமாகவே ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். என்ன பகுதி என்றால் இணை திருமுறை நூல்கள். ஏன் அதை எடுத்துக்க மாட்டாங்கன்னா, இதுல வந்து நம்ம மீட்பை பத்தி தெளிவா சொல்லியிருக்கோம். எப்படி சொல்லியிருக்கோம்னா, அவங்க எல்லாம் தவறு செய்கிறார்கள் என்பது வெளிப்படுவது போன்ற கருத்துக்கள் இதுல இருக்கும். அதுல மெயினா வந்து நம்ம சொல்றது சீராக்கின் ஞானம், சீராக்காக ஒன்று சொல்லுவோம் இல்லையா, அதுல எல்லாம் வந்து தெளிவா இருக்கும். என்ன இருக்கும்னா, மனிதர் முன் வாழ்வும் சாவும் வைக்கப்பட்டுள்ளது, எதை அவர்கள் விரும்புகிறார்களோ அது அவர்களுக்கு கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி தெளிவா அதில் எழுதியிருக்கிறார். சீராக்கு 15ல 14ல 17 வாசிக்கும் போது இந்த படைப்பின் நோக்கமே அதுல தெளிவா இருக்கிறது.